இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், செந்தில் இனிமேல் எனக்கு வண்டியெல்லாம் தேவையில்லை, இங்கே இருந்து பக்கத்தில் தான் என்னோடய ஆஃபீஸ், நடந்தே போயிடலாம்னு சொல்கிறார். அதை கேட்ட பழனி வந்து இல்லைன்னு சொன்னாலும் உங்கள் அப்பா உனக்கு வண்டியை தந்து விட மாட்டாருன்னு சொல்கிறார். பிறகு செந்தில் இன்னும் ரெண்டு மாசத்துல புது வண்டி வாங்க போகிறேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து செந்தில் கோமதியை வீட்டை சுற்றி பார்க்க வர சொல்கிறார். அதற்கு கோமதி நான் அதை ஒன்றும் பார்க்கலன்னு சொல்லி கோபமாக சொல்கிறார். மேலும் கோமதி செந்திலை பார்த்து நான் ஒன்றும் உனக்காக வரல, மீனாவுக்காக தான் வந்தனான்னு சொல்கிறார். அதனை அடுத்து மீனா கோபமாக பேசுகிறத பார்த்த செந்தில் எதுக்காக இப்படியெல்லாம் கதைக்கிறேன்னு சொல்லி கேட்கிறார். அந்த நேரம் பார்த்து மீனாவோட அப்பாவும் அம்மாவும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்த மீனா அப்பா பாண்டியனை வந்து காணலைன்னு சொல்லி கேட்கிறார்கள். அந்த நேரம் பால் காய்ச்சுற நேரம் பார்த்து பாண்டியன் அங்கே வந்து நிற்கிறார். அதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. பிறகு வந்து பாண்டியன் மீனாவை கூப்பிட்டு கொஞ்சம் காசை பரிசாக கொடுக்கிறார். மறுபக்கம் சுகன்யா நாங்களும் இப்படி ஒரு தனி வீட்டுக்கு வருவோமான்னு சொல்லி பழனி கிட்ட வந்து கேட்கிறார். அதை கேட்ட பழனி அதுக்கெல்லாம் அரசாங்க வேலை பார்த்துருக்கணும்னு சொல்கிறார். பிறகு செந்திலோட அக்கா மீனாவை பார்த்து குடும்பத்தை வந்து ஒரு மாதிரி பிரிச்சுட்டேன்னு சொல்கிறார். அப்படியே எல்லாரும் செந்தில் மீனாவுக்கு பரிசு கொடுத்து கொண்டிருக்காங்க. அதை பார்த்த பழனி தான் ஒன்றும் கொடுக்கலன்னு சொல்லி கவலைப்படுறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.